அமைதியான மலைகளால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமத்தில் கைட்டோ என்ற வயதான புத்த மத ஆசாரியார் வாழ்ந்து வந்தார். அவரின் ஞானம், அமைதி மற்றும் மென்மையான நடத்தை காரணமாக பலரும் அவரை சந்தித்து தங்களுடைய ஆதங்கங்களை பகிர்ந்து கொண்டு சென்றார்கள். ஒரு நாள் ரியாட்டோ என்ற ஒருவர் வந்தார். அவர் ஒரு பெரும் பணக்கார வணிகர். பணம் இருந்தாலும் உள்ளத்தில் நிறைவு இல்லை, மனம் சோர்ந்த நிலை. நான் பல புத்தகங்களை படித்திருக்கிறேன், யோகா பயிற்சி எடுத்தேன், மெடிடேஷன் முயற்சி செய்தேன், ஆனாலும் இன்னும் அமைதி இல்லை. எனக்கு சரியான வழி சொல்லுங்கள் என்றார். கைட்டோ மெதுவாக புன்னகை செய்து கொண்டே, முதலில் நாம் தேநீர் அருந்துவோம் என்றார். கைட்டோ ஒரு தேநீர் கோப்பை மற்றும் 2 கப்புகளை கொண்டு வந்தார். ரியாட்டோவின் கப்பில் தேநீரை ஊற்ற ஆரம்பித்தார். கப் நிறைந்தது. ஆனால் கைட்டோ தேநீரை ஊற்றுவதையே தொடர்ந்தார். தேநீர் வெளியே பாய்ந்தது. ஓ, நிறுத்துங்கள், கப் ஏற்கனவே நிரம்பிவிட்டது என்று சீறினார் ரியாட்டோ. அப்போது கைட்டோ சொன்னார், நீங்கள் இந்த கப்பைப் போல. உங்கள் மனம் எண்ணங்கள், அறிவு, ஆசைகள் மற்றும் கற்பனைகளால் நிறைந்துள்ளது. அங்கே புதியதை ஏற்க இடமில்லை. உண்மையான அமைதியை தேடுகிறீர்கள் என்றால் முதலில் உங்கள் கப்பை காலி செய்ய வேண்டும். அந்த வார்த்தைகள் ரியோட்டோவை உணர்ச்சிமயமாக செய்தன. இப்போது அவர் இருக்கையில் மீண்டும் அமர்ந்தார், நிதானமாகவும் வணக்கத்துடனும். அடுத்த ஒரு மாதம் ரியாட்டோ அந்த மடத்தில் தங்கினார். விடியற் காலையில் தியானம் செய்தார். பேசுவதை விட கேட்க அதிக நேரம் செலவிட்டார். அவர் உள்ளம் மெதுவாக அமைதியாக ஆரம்பித்தது. ஒரு நாள் சூரியோதயத்தை பார்த்தபோது அவரது கண்களில் கண்ணீர் வடிந்தது. அது துயரத்தால் அல்ல, ஒரு புதிய அமைதியின் உணர்வால். அமைதி என்பது வாழ்க்கையை கட்டுப்படுத்துவதால் கிடைப்பதல்ல, அதை கட்டுப்படுத்த வேண்டிய தேவையில்லாமல் வாழ்வதில்தான் இருக்கிறது. அந்த நாள் முதல் அவர் மெதுவாக நடந்தார், மனமிட்டு புன்னகைத்தார். உண்மையில் காலியான கப்பாக இருந்தார், ஆனால் உள்ளத்தில் நிறைந்திருந்தார். நமது அமைதியின்மைக்கு காரணம் நமது ஆசைகளும் எண்ணங்களுமே. நம் ஆசைகளை குறைத்து கொண்டால் இன்பமாக வாழலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.